ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்களா இல்லையா, ஆட்சென்ஸில் பேன் கார்டு ஆட் பண்ணாமல் பணம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தாராளமாக பணம் வரும். அதாவது ஐடி வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக பண்ணி ஆகணும் ஆட்சென்ஸை பொறுத்த வரைக்கும். அது பேன் கார்டு தான் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. PAN card, voter ID, driving licence, இல்லை உங்களுடைய பாஸ்போர்ட், இந்த நாலில் ஏதாவது ஒன்று நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஆட்சென்ஸ்லேருந்து பணம் வரும். உங்களுக்கு தெளிவான ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சா? பேன் கார்டு இல்லை அப்படின்னாலும் voter ID, passport, driving licence இதெல்லாம் இருந்தாலே போதும். யூடியூப் ரிலேட்டடாக உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான வீடியோ நம்ம சீக்கிரமே போட்டுருவோம் அடுத்த வீடியோவே. உங்கள் சேனலில் ஏதாவது ஆட்சென்ஸ் ப்ராப்ளம், மானிட்டைசேஷனில் ஏதாவது ப்ராப்ளம், இல்லை உடனே சப்ஸ்கிரைபர் வேணும், எனக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலோ, இல்லை உங்கள் சேனலை ப்ரொமோஷன் பண்ணணும்னு நினச்சிங்கனாலோ, உங்கள் சேனல் செட்டிங்ஸ், கஸ்டமைசேஷன் எதுவாக இருந்தாலும் 88 70 69 13 41 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே பெய்ட் சர்வீஸ் தான். உங்களுக்கு நம்மளால் எவ்வளோ செஞ்சு கொடுக்க முடியுமோ கரெக்டாக செஞ்சு கொடுப்போம். ஓகே, நன்றி.